வணக்கம். வாய்வு தொல்லையா? அப்ப இந்த உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. வாய்வு தொல்லையால் அவஸ்தைப்படுகிறீர்களா? ஒருவருக்கு வாய்வு பிரச்சனை அளவுக்கு அதிகமாக மது அருந்துதல், தொடர்ச்சியான மன அழுத்தம் மற்றும் குறிப்பிட்ட மருந்துகளை எடுப்பதால் ஏற்படும். மேலும் சாப்பிடும் சில உணவுகளும் இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையான வாய்வு தொல்லையை உண்டாக்கும். எனவே வாய்வு தொல்லையால் அசௌகரியத்தை உணராமல் இருக்க ஆரோக்கியமான டயட்டை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் நாம் சாப்பிடும் சில ஆரோக்கியமான உணவுப் பொருட்களால் வாய்வு தொல்லை மோசமாகும். இப்பொழுது வாய்வு தொல்லையால் கஷ்டப்படுபவர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகளை பற்றி பார்க்கலாம். முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸை வாய்வு தொல்லையால் அவஸ்தைப்படும் போது தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது செரிமானமாவதற்கு கடினமாக இருப்பதால் அஜீரண பிரச்சனை, வயிற்று பிடிப்புகள், வாய்வு தொல்லை போன்றவற்றை உண்டாக்கும். குறிப்பாக இரவில் இதை சாப்பிட்டால் நிலைமை மோசமாக இருக்கும். உருளைக்கிழங்கு. யாருக்குத்தான் உருளைக்கிழங்கு பிடிக்காது? ஆனால் வாய்வு தொல்லையால் கஷ்டப்படுபவர்கள் இந்த காய்கறியிலிருந்து விலகி இருக்க வேண்டும். உருளைக்கிழங்கில் ஸ்டார்ச் ஏராளமாக உள்ளது. இது செரிமானமாக தாமதமாகும். அதிலும் பருப்புகளுடன் உருளைக்கிழங்கை சேர்த்து சாப்பிட்டால் நிலைமை மேலும் மோசமாகும். தர்பூசணி. தர்பூசணியில் நீர்ச்சத்து மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகம் உள்ளதால் இந்த பழம் குடலில் சற்று அதிக நேரம் இருந்து செரிமானத்தில் இடையூறை ஏற்படுத்தும். மேலும் இதில் உள்ள மனிட்டோல் என்னும் சர்க்கரை வயிற்று உப்புசத்தை உண்டாக்கும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை இரவில் சாப்பிடுவது நல்லதல்ல. ஏனெனில் இது செரிமானமாக தாமதமாகி வயிற்றில் வாயு உற்பத்தியை உண்டாக்கச் செய்து வாயு தொல்லையை உண்டாக்கும். எனவே இரவில் வெள்ளரிக்காயை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சாத்துக்குடி. சாத்துக்குடியை அதிகமாக சாப்பிட்டால் செரிமானத்தை பாதித்து நிலைமை மோசமாகும். ஏனெனில் இதில் விட்டமின் சி அதிகம் இருப்பதால் அது இரைப்பை சுவற்றை பாதிக்கும். எனவே இரைப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பதை தவிர்த்திடுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.